என் கையை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த கலவரத்துக்கு நடுவே அன்ஷிதா சொன்னது யார் காதுலையுமே விழல. மழையில நனைஞ்சிக்கிட்டே ஒரு கெட்ட வார்த்தையை சத்யா உதிர்க்க, டேய் மைக்கு நனையாம பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி அந்த சமயத்திலையுமே முதலாளிக்கு விசுவாசமா இருந்தாரு தீபக். இனிமே உங்களுக்கு தண்ணி கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் ரவுடிதான் மோட்ல ராணவ் கத்திக்கிட்டே இருந்தாரு. தலையை விரிச்சு பல்ல கடிச்சுக்கிட்டு அவர்கிட்ட மல்லு கட்டினாங்க சௌந்தர்யா. நீ தான் யூனியன் லீடர், நீயே எப்படி பேசுறது தப்பு அப்படிங்கிற மாதிரி ராணவ எச்சரித்தாரு முத்து. நிர்வாக அணியை சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போன தீபக், நாமெல்லாம் மேனேஜர்ஸ், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி செஞ்ச அட்வைஸ் சரியானது. உணர்ச்சி பெருக்கில் தொழிலாளர்கள் வேணும்னா அப்போதைய கோவத்தில் அடிதடியில் இறங்கலாம். பதிலுக்கு மேனேஜர்களுமே சௌந்தர்யா மாதிரியே வேட்டியை மடிச்சுக்கிட்டே பாஞ்சா என்ன ஆகும்? அன்ஷிதா மேலே பாய்ந்த சௌந்தர்யா ராணவோட கை மேலே அடித்த மஞ்சரி, இந்த மாதிரி ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்குறோம், நாம அங்கே போகக்கூடாது, அவங்க தான் இங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி தொழிலாளர்கள் தரப்பு ஆவேசமாக பேசிக்கிட்டு இருக்க, நீ செஞ்ச ஆக்ஷன் தப்பு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட தவற நிர்வாக அணி புரிய வச்சுது. சமநிலைக்கு வந்த சௌந்தர்யா பஞ்சாயத்து நாளை நினச்சி கண்ணீர் விட ஆரம்பிச்சாங்களோ என்னவோ. நான் கையை பிடிக்கல, கொடையை தான் பிடிச்சேன், ராணவ் ட்விஸ்ட் பண்ணிட்டான் அப்படிங்கிறது தான் அம்மனியோட கோவம். அதே போலவே ராணவோட கையை மஞ்சரி தட்டி விட்டதும் தவறு அப்படிங்கிறதும் சுட்டி காட்டப்பட்டுச்சு. தொழிலாளர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக முன்னாள் போராளியான அருண் கிளம்புனாரு. குற்றம் நடந்தது என்ன அந்த மாதிரியான பாணியில கொடையை பிடிங்க நடந்ததை டிராமாவா செஞ்சு காட்டினாரு முத்து. சௌந்தர்யாவும் மஞ்சரியும் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அழுத்தமான கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. வீட்டுக்குள்ள வாங்க, சௌகரியமா உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நிர்வாகம் தேனுலக அழைத்தாலும் யூனியன் அலுவலகத்துல தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி தொழிலாளர் தோழர்கள் உறுதியா நின்னாங்க. ஸோ எல்லா மேனேஜர்களுமே யூனியன் அலுவலகத்திற்கு வர வேண்டிய ஒரு நிலைமை. மழையை ரசிச்சேன் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொல்ல, கொடையை பிடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்ல, கையை தட்டினேன் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்ல, பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நீண்டுது. கையை பிடிக்காம இருந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் பாஞ்சு வந்தீங்க, அது தவறு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்ட பாயிண்ட்டை சரியாக பிடிச்சாரு ராணவ். மழையை ரசிக்க கூடாதுன்னு ரூல் புக்கில் இருக்கா, தொழிலாளர்கள் என்ன அடிமைகளா, அதெல்லாம் அந்த காலம் அப்படிங்கிற மாதிரி கபாலியா மாறி டயலாக் எல்லாமே பேசினாங்க அன்ஷிதா. வேற வழி இல்லாத சூழல்ல எல்லாருமே என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்ட சௌந்தர்யா கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ராணவ் கையை அடிக்கணும்ன்றது என்னோட நோக்கம் கிடையாது, ஆவேசமா கையை நீட்டி பேசினாரு, தட்டி விட போனேன், அது அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா நானும் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க மஞ்சரி. இதுக்கப்புறமும் விவாதம் நீல, அதான் மன்னிப்பு கேட்டாச்சுல விடுங்கப்பா கலைஞ்சு போங்க அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்போதான் நம்மளுக்கே ஞாபகம் வந்துச்சு, ஓ இவர் கேப்டன்ல அப்படிங்கிற மாதிரி. எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா புதுசாக ஒன்று ஆரம்பிச்ச ஜெஃப்ரி ராணவ் கிட்ட ஒன்று கேட்கணும், மஞ்சரி கூட சண்டை போடுற மும்முரத்தில் என்னை தள்ளி விட்டுட்டு போனீங்க, நான் சொல்லாட்டி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, அது எப்படி தன்னால் நடந்துச்சோ அப்படியே மஞ்சரி கையை தட்டினதுமே நடந்திருக்கும், சும்மா ஒரு தகவலுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வீட்டில் சின்ன விஷயத்த கூட ஊதி பெருசு பண்ணுற கொடுமையை ஜெஃப்ரி அமைதியாக சுட்டி காட்டினது நல்லா இருந்துச்சு. அப்படி சொல்கிறா என் தங்க கம்பி அப்படிங்கிறது போல மஞ்சரியுமே தலையை ஆட்டினாங்க. இதுக்கு ராணவ் மன்னிப்பு கேட்டார். நிர்வாக அணிக்கு போனதுக்கு அப்புறமா அமைதியினுடைய உருவமாக காணப்பட்ட அருண் திடீர்னு ஆவேசமாகி ஊரு ரெண்டு பேட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் ஒரு பழமொழியை சொல்லி நிறைவுரையை பேச முயல அது தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் ஜாக்குலினும் கண்டி.